இறைவனுக்கு வணக்கம். தற்பொழுது ரேவதி நட்சத்திரம் கொண்ட மீனராசி அன்பர்களுக்கு இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நான்கு வரை உள்ள காலகட்டங்கள் சிறப்பானதாகவே கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டங்கள் இவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். படிப்பில் நல்ல கவனம் செலுத்துவார்கள். அதேமாதிரி மருத்துவத்துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல பலன் அளிக்கும். அதேமாதிரி சிமெண்ட்டு, கம்பி, இரும்பு சம்பந்தப்பட்டவர்களுக்கு கொளுத்த லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போன்று ஜவுளி, வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்டது, ஆபரணங்கள் தொழிலில் உள்ளவர்களுக்கு கொஞ்சம் தொழில் மந்தமாக இருந்தாலும் அவர்களுக்கு கடுமையான பாதிப்புகளும் எதுவும் இல்லாமல் நன்மைகள் ஜாஸ்தியாகவே நடப்பதற்காக வாய்ப்புகள் உண்டு. நஷ்டங்கள் கண்டிப்பாக ஏற்படாது. லாபம் குறையுமே தவிர நஷ்டங்கள் வராது. குடும்ப உறவுகளில் அன் சகோதர வழியிலெல்லாம் பகைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ள காலகட்டமாகவே இதை கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டங்களில் கவனமாக இருந்தால் மட்டுமே உறவுகளுக்குள் பகைகள் வராது. அப்படி இல்லையெனில் உறவுகளுக்குள் சொத்துகளினால் பகைகள் ஏற்பட்டு நிரந்தர பகையாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் பொறுமையாக இருந்தால் இவர்களுக்கு பகைகள் நிவர்த்தியாகி அனைத்தும் ஜெயமாகி வெற்றி அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே நன்மைகள் ஜாஸ்தியாக நடப்பதற்காக இவர்கள் வழிபாட்டை செய்து கொள்வது நல்லது. மெயின் குலதெய்வ வழிபாடு வெகு வெகு சிறப்பு. குலதெய்வம் தெரியாதவர்கள் பழனி ஆண்டவரை எடுத்து வழிபட்டு வரும் பொழுது அவர்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாது என்பதே திண்ணமாகும். அந்த வழிபாட்டு முறைகளை விடாமல் செய்தால் இவர்களுக்கு வெற்றி நிச்சயம் ஏற்படும்.